அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவுடைய நடிகர்களே, முதலாவது பாதையில் நடந்து செல்லக்கூடிய நாங்கள் பாதையில் நடந்து செல்லக்கூடிய நாங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று குர்ஆனும் சுன்னாவும் எங்களுக்கு வழிகாட்டுகிறது தெரியுமா? குர்ஆன் எங்களை பார்த்து சொல்லுகிறது. சூரா லுக்மான் தன்னுடைய மகனுக்கு லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சமூகத்தை அறிமுகப்படுத்த போகிறார்கள். ஒரு சின்ன வாலிபர் சமூகத்துக்கு போக போறாரு. நீ சமூகத்துள்ளுக்கு போகும்போது, சமூக பிராணியாக மாறும்போது, சமூகத்தில் ஒரு அங்கத்துவனாக மாறும்போது நீ இவ்வாறு இவ்வாறு தான் நடந்து கொள்ள வேண்டும் என்று சில உபதேசங்களை செய்கிறார்கள். இன்றைக்கும் நாங்கள் கட்டாயம் எங்களோட பிள்ளைகளுக்கு சூரா லுக்மான பிரட்டி பாருங்க, எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டிய உபதேசங்கள் அங்கே இருக்குது. பிள்ளையை சாதாரணமாக சமூகத்தில் விட்டுவிட முடியாது. சமூகத்தில் மூத்தவர்கள் இருக்கிறார்கள், மதிக்கப்பட வேண்டியவர்கள். சமூகத்தில் இளையவர்கள் இருக்கிறார்கள், இரக்கம் காட்டப்பட வேண்டியவர்கள். சமூகத்தில் பெண்கள் இருக்கிறார்கள், மதிக்கப்பட வேண்டியவர்கள். சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விடயங்களையும் எப்படி ஒரு புள்ள சரியான முறையில் அவர் மேனேஜ் பண்ணணும் என்பதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய சூரா லுக்மான் சொல்லுகிறது, லா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா. பூமியில் நடக்கும் போது, நீ நடந்து செல்லும் போது பெருமையுடன் நடந்து செல்லாதே, அகங்காரத்துடன் நடந்து செல்லாதே, உன்னுடைய நடையிலே பணிவு இருக்க வேண்டும். நீ நடந்து போனால் நாலு பேர் பார்த்து நல்ல புள்ள, பணிவான புள்ள என்று உனக்கு சொல்லணும். இதை குர்ஆன் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. பாதையில் நடக்கும் போது பெருமிதத்தன்மையுடன் நாங்கள் நடந்து சென்று விடக்கூடாது. பெருமையோடு நடந்து போறென்றால் அதுக்கான அடையாளங்கள் என்ன? அதே சூரா லுக்மான் எங்களுக்கு சொல்லுகிறது, நீ பாதையில் நடக்கும் போது பெருமையாக நடக்காதே அப்படின்னு சொல்ற அதே சூரா லுக்மான் சொல்லுகிறது, வலா துஸஇர் ஹத்தக லின்னாஸ், வலா துஸஇர் ஹத்தக லின்னாஸ் வலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா என்று தான் சொல்லுகிறது. மக்களை பார்த்து உன்னுடைய முகத்தை நீ திருப்பிக் கொண்டு போகாதே. நாங்கள் ரோட்ல போகிறோம், ஒருத்தர் வாராரு, எனக்கிட்ட குவாலிஃபிகேஷன் கூட அல்லது எனக்கிட்ட பொருளாதாரம் கூட, வரக்கூடியவர் ஒரு ஏழை அல்லது வரக்கூடியவர் கல்வியில் குறைந்தவர் அல்லது வரக்கூடிய ஃபேமிலி வந்து எங்களை எங்களோட ஃபேமிலியை விட நார்மலான ஃபேமிலி உண்டு, வரக்கூடியவர் எங்களை விட அந்தஸ்தில் குறைந்தவர் என்று தெரிந்து விட்டோம் என்று சொன்னால் அவர் சலாம் சொல்லும் வரைக்கும் நாங்கள் தெரியாத மாதிரி அங்கால பார்த்து கொண்டு போகிறோம். அவர் சலாம் சொல்லட்டும், நான் சலாம் சொன்னால் என் கெத்து குறைஞ்சிரும், என் ஃபேமிலி பெருமை குறைஞ்சிரும், என் குவாலிஃபிகேஷனுக்கு மதிப்பில்லாமல் வைத்திரும், என் பொருளாதாரத்துக்கு மதிப்பில்லாமல் வைத்திரும். இப்படி என்னுடைய உள்ளம் சொல்லுமாக இருந்தால் எனக்கிட்ட பெருமை இருக்கின்ற அர்த்தம். இந்த பெருமையை பாதையில் நடப்பவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டுகிறது. ரோட்டில் போகும்போது மனிதர்களை பார்க்கும்போது தெரியாத மாதிரி நாங்கள் திரும்பி கொண்டு போகிறோமா, எங்களுக்கிட்ட பெருமை இருக்கிறது. அந்த ஆடையை அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், எனக்கு மாத்திரம் சொந்தமானது, நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது, மனிதர்கள் அதை எடுத்துக்கொள்ள முடியாது. இந்த உணர்வு எங்களிடம் பாதையில் நடக்கும் போது வருமாக இருந்தால் நாங்கள் கட்டாயம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கடுத்ததாக பாதையில் நடக்கும் போது குர்ஆன் எங்களை பார்த்து சொல்லுகிறது, வ இபாதுர் ரஹ்மான், அல்லாஹ்வினுடைய அடியார்கள். அல்லாஹ்வுடைய அடியார்கள்னா யாரு? எல்லாம் அல்லாஹ்வுடைய அடியார்கள் தான். முஸ்லீமும் அல்லாஹ்வுடைய அடியார் தான், காஃபிரும் அல்லாஹ்வுடைய அடியார் தான். அல்லாஹ்வுடைய அடியார்கள் என்று தாங்கள் உணர்ந்தவர்கள், நான் அல்லாஹ்வுக்கு அடிமையாகத்தான் இந்த உலகத்தில் வாழ்றேன் என்று உணர்ந்தவர்கள் இருக்கிறாங்களே, இவங்க என்ன தெரியுமா செய்வார்கள்? அல்லதீன யம்ஷூன அலல் அர்த், பூமியில் நடந்து செல்லும் போது, பூமியில் நடந்து செல்லும் போது அவர்கள் என்ன செய்வார்கள்? ஹவுனன், அமைதியாக, பணிவாக, யாருக்கும் டிஸ்டர்ப் இல்லாமல், பெரிய பெரிய கதைகள் கதைக்காம, யாரை பற்றியும் எந்த ஒரு அவரை பற்றி மோசமான விஷயங்கள் பேசாமல், மோசமாக பார்க்காம, யாரை பற்றியும் நெகட்டிவாக யோசிக்காம அவங்களோட பாட்டில் ரோட்டில் போவாங்க. நாங்கள் ரோட்டில் போக்கல சிலாக்களை பார்த்து சொல்லுவோம், அவரும் அவரோட பாடும் என்றிருந்த மனிதன் மௌத்தாகிட்டாரு அப்படின்னு நாங்கள் சிலாக்களை பார்த்து சொல்லுவோமே. இது இபாதுர் ரஹ்மானுடைய அடையாளம். பாதையில் நடக்கும் போது அவர்கள் யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக பணிவாக செல்வார்கள். வைதா ஹாத்தபஹுமுல் ஜாஹிலூன, இவங்க அமைதியாக போகும்போது யாராவது வந்து வேணுமென்றே என்ன செய்வான்? அவரோட பிரச்சனை பண்ண வருவான், அவரோட சண்டை பிடிக்க வருவான், அவரோட தர்க்கம் செய்ய வருவான். ஏதாவது தேர்தல் காலமாக இருந்தால் என்ன செய்வாங்க? வேற கட்சிக்காரர்கள் வந்து எங்களோட தர்க்கம் புரிய வருவாங்க. மார்க்க விஷயங்களாக இருந்தால் வேற கொள்கையாக்கள் வந்து எங்களோட தர்க்கம் புரிய வருவாங்க. எங்களுக்கு நல்லா விளங்குது, இவரோட பேசிவேல் இல்லை, இவரோட அரசியல் பேசிவேல் இல்லை, இவரோட மார்க்கம் பேசிவே இல்லைன்னு எங்களுக்கு நல்லா விளங்குது. சலாமன், உங்களுக்கு சாந்தி உண்டாகட்டும், எனக்கும் சாந்தி உண்டாகட்டும், என்னை விட்டு விடுங்கள் அப்படின்னு ஒதுங்கி போய் தருவாங்க. ஏ அங்கே பேச்சு மிஞ்சினால் அதனால் எந்த பிரயோசனமும் வரப்போவதில்லை என்று உணர்ந்தவர்கள் இபாதுர் ரஹ்மான்கள், அல்லாஹ்வினுடைய அடியார்கள். பாதையில் நடந்தும் போகும்போது நாங்கள் அமைதியாக போகணும். யாராவது ஜாகில்கள், அவங்களுக்கு சொல்லி விளங்காதவர்கள் வந்து ஏதாவது தர்க்கம் புரிய வருவார்களாக இருந்தால் அவர்களை விட்டு ஒதுங்கி செல்வார்கள். பாதையில் நடக்கும் போது கடைபிடிக்க வேண்டிய அடுத்த விடயம். அதற்கடுத்ததாக அல்லாஹு தாலா சொல்லுகிறான் குர்ஆனிலே, குல் லில் முஃமினீன யகுல்லூ மின் அப்சாரிஹிம் வயஹ்ஃபது ஃபுரூஜஹும் வகுல் லில் முஃமினாத்தி யகுதுல்ன மின் அப்சாரிஹின்ன வயஹ்ஃபல்ன ஃபுரூஜஹுன்ன. நீங்கள் ஆண்கள் பெண்கள் முஃமின்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் நடந்து செல்லும் போது, அவர்கள் மக்கள் இருக்கும் இடங்களுக்கு செல்லும் போது அவர்கள் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும். மோசமான காட்சி ஒன்றை பார்க்கிறோமா? பாதையில் செல்லும் போது இன்று சர்வசாதாரணமாக அரைக்குடை ஆடை அணிந்த பெண்களை நாங்கள் பார்க்கிறோம்.
பாதையில் செல்லும் போது சர்வசாதாரணமாக மோசமான விடயங்கள் காட்சிப்படுத்தப்படுவதை பார்க்கிறோம். இந்த சந்தர்ப்பத்திலே முஃமினான ஆண்களுக்கும் முஃமினான பெண்களுக்கும் அல்லாஹுவினுடைய உபதேசம், பார்வைகளை தாழ்த்தி கொண்டு செல்லுங்கள். அந்த பார்வைகளை தாழ்த்தி கொண்டு செல்வதால் உங்களுடைய மர்மஸ்தானத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? பார்வை மோசமாகும் போது அது எங்கே கொண்டு வந்து முடியும் என்பதை அல்லாஹு தாலா அறிந்து வைத்திருக்கிறான். என்ன பார்வை மோசமாகுதா, மறுபக்கத்தால் என்னுடைய மர்மஸ்தானத்தை பாதுகாத்துக் கொள்வது கஷ்டமாகும். என பார்வை மோசமாகினால் நான் மோசமான விபச்சாரத்துக்கு அல்லது விபச்சாரத்துடன் சார்ந்த வேறு விடயங்களுக்கு செல்வேன் என்பது என்னை படைத்த ரப்புக்கு தெரியும். உன்னுடைய பார்வையை தாழ்த்திக்கொள், அதன் மூலமாக உன்னுடைய மர்மஸ்தானத்தை நீ பாதுகாத்துக்கொள். ஆண்கள் பெண்கள் இருவருக்குமான உபதேசம், பாதையில் நடந்தும் போது நடந்து செல்லும் போது பார்வைகளை தாழ்த்தி கொண்டு செல்ல வேண்டும். அதற்கடுத்ததாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஈமானு பிதுஉன் வ சப்ஊன அவு பிதுஉன் வ சித்தூன ஷுஅபத்தன். ஈமான் என்பது எழுபத்தி சொச்சம் அல்லது அறுபத்தி சொச்சம் கிளைகளை கொண்டது. அந்த ஈமானுடைய கிளைகளை ஃபஅஃதலுஹா கவுலு லா இலாஹ இல்லல்லாஹ். அந்த ஈமான்ல மிச்சம் சிறந்தது என்ன தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வது. அல்லாஹுவை தவிர வணக்கத்துக்கு தகுதியான ஆக்கள் வேறு யாரும் இல்லை என்று நாங்கள் ஒத்துக்கொள்வது, எங்கள் வாயால் மொழிவது மிகச் சிறந்தது. அதற்கடுத்ததாக இமாத்தத்துல் அதா அனித்தரீக். பாதையில் செல்லும் போது யாருக்காவது டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி ஏதாவது இருந்துச்சு என்று சொன்னால், சில ஆக்கள் பாதையில் பெம்பஸை வீசி வச்சிருப்பாங்க, பாதையில் குப்பையை போட்டு வச்சிருப்பாங்க, பாதையில் சில நேரம் மலை ஒன்று அப்படியே சரிஞ்சு கல்லுகள் முள்ளுகள் விழுந்திருக்கும், ஏதாவது மரக்கிகள் விழுந்திருக்கும், மரத்திலிருந்து பழங்கள் விழுந்திருக்கும். ஒரு பைக்கில் ஒருத்தர் வந்தாலோ வீல் ஒருத்தர் வந்தாலோ அவரோட பைக்குக்கு வீலுக்கு டேமேஜ் ஆகும். சில நேரம் பைக்கில் வரவர் உழவும் கூடும். பாதையில் வருபவருக்கு எதெல்லாம் டிஸ்டர்ப் ஆக இருக்குதோ இதை நாங்கள் கண்டுட்டோம் என்று சொன்னால் அதை பாதையை விட்டும் அகற்றுவது இது ஈமாண்ட கடைசி தரம். பாதையில் ஏதாவது ஒன்றை காண்றோம், இது மக்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும் என்று விளங்குது, அதை அகற்றுற அளவுக்கு எங்களுக்கு மனசு வருது இல்லைண்டா நாங்கள் நல்லா விளங்கி கொள்ளணும், ஈமாண்ட கடைசி நிலைமையில கூட நான் இல்லை. இது முக்கியமான ஒரு விஷயம். ரோட்டில் ஒரு கல் ஒன்று தான் விழுந்திருக்குது, எங்களுக்கு நல்லா விளங்குது, இது மக்களுக்கு டிஸ்டர்ப், ரோட்டில் போகிறவருக்கு டிஸ்டர்ப்னு நல்லா விளங்குது. அதை அகற்றுவதற்கு கூட எனக்கு மனது வரவில்லை என்றால் ஈமானின் கடைசி தரத்தில் கூட நான் இல்லை என்று அர்த்தம். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஈமான் கடைசி தரம் பாதையில் உள்ள மக்களுக்கு தீங்கு தரக்கூடியவற்றை அகற்றுவது. ரோட்டில் நடந்து போகக்குள்ள இதெல்லாம் எங்களுக்கு செய்யலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இமாத்தத்துல் அதா அனி தரீகி சதகா.
எங்களோட பொக்கெட்ல இருந்து எங்களோட பர்ஸ்ல இருந்து சல்லி எடுத்து கொடுத்து தான் சதக்கா செய்யணும் இல்லை. பாதையில் மக்களுக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடிய ஏதாவது இருந்தால் சதக்கா செய்யுங்கள். அதை அகற்றுவதன் மூலமாக ஒரு மனிதனை பார்த்து சிரிப்பதும் சதக்கா என்று சொன்ன மார்க்கம், பாதையில் மக்களுக்கு டிஸ்டர்ப் தரக்கூடிய ஏதாவது இருந்தால் அகற்றுங்கள், சதக்காவாக போயிரும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். பாதையில் நடக்கக்கூடிய நாங்கள் இந்த விடயங்களை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். அதற்கு